வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல்ல மீனாவை பார்த்து பேசுவதற்காக மீனா ஆபீஸுக்கு மீனாவின் அம்மா போயிருக்கிறார். அப்படி இருவரும் சேர்ந்து பேசும் பொழுது கதிர் விஷயத்தை பற்றி மீனாவிடம் கேட்கிறார். அதற்கு மீனா கதிர் மீது எந்த தவறும் இல்லை, அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக கதிர் தந்திரமாக செயல்பட்டிருக்கிறார் என்று கதிரை பற்றி பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு நீ அந்த வீட்டில் எப்படி இருக்கிறாய் என்று மீனாவின் அம்மா கேட்கிறார். அதுக்கு மீனா, நம்ம வீட்டில் எப்படி இளவரசியாக இருந்தேனோ அதே மாதிரி என் மாமியார் வீட்டிலும் எனக்கு எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஒரு இளவரசியாகத்தான் இருக்கிறேன். என்னை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை. அப்பா பார்த்து வைத்த மாப்பிள்ளை கூட இவ்வளவு சந்தோஷமாக வச்சிருப்பானோ தெரியவில்லை, ஆனால் இப்பொழுது ரொம்ப சந்தோஷமாக என்னுடைய வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு வருகிறேன் என்று சொல்லி மீனா அவருடைய அம்மாவின் மனசை குளிர வைத்து விட்டார். அடுத்ததாக மீனா கொண்டு வந்த சாப்பாட்டை அம்மாவிடம் கொடுத்து சாப்பிட சொல்கிறார். இதை மாமியாருக்கு வீடியோ காலில் போன் பண்ணி காட்டுகிறார். உடனே கோமதி ரொம்பவே சந்தோஷப்பட்டு என் சம்மந்தி என்னுடன் பேச ஆரம்பித்து விட்டார். இன்னும் கூடிய சீக்கிரத்தில் நாங்கள் ஒரே குடும்பமாக மாறிவிடுவோம் என்று குழலி ராஜி மற்றும் தங்கமயிலிடம் சொல்லி சந்தோஷப்பட்டு கொள்கிறார். அப்பொழுது அங்கே வந்த செந்திலிடம் மீனாவின் ஆபீஸுக்கு என்னை கூட்டிட்டு போ என்று சொல்லி சம்மந்திக்கு தேவையான பலகாரத்தையும் எடுத்துட்டு கோமதி போகிறார். அங்கே போனதும் மீனாவின் அம்மாவிடம் பேசிவிட்டு பலகாரத்தையும் கொடுத்துவிட்டு செந்தில் உங்களுக்காக அரசாங்க வேலை செய்வதற்காக பரீட்சை எழுதியிருப்பதையும் சொல்கிறார். இதை கேட்டது மீனாவின் அம்மா சந்தோஷப்பட ஆரம்பித்து விட்டார். பிறகு மீனாவின் அம்மாவிடம் பேசிக்கொண்டே பஸ் ஏற்றி விடுவதற்கு செந்தில் போய்விடுகிறார். அடுத்ததாக தங்கமயில் சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்க போகிறார். அப்படி சாப்பாடு பரிமாறும் பொழுது நான் வேலைக்கு போகவில்லை, எனக்கு அப்படி வேலை பார்ப்பதும் பிடிக்காது, வீட்டிலிருந்து உங்களையும் குடும்பத்தையும் பார்த்து கொண்டிருந்தால் எனக்கு சந்தோஷம் என்று சில விஷயங்களை சொல்லி சரவணன் மனசை மாற்றுகிறார். உடனே சரவணன் சரி போக வேண்டாம், நான் அப்பாவிடம் பேசிக் கொள்கிறேன் என்று தங்கமயிலுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பித்து விட்டார். இதை கேட்டு தங்கமயில் சந்தோஷத்தில் அம்மாவுக்கு போன் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணி என் வீட்டுக்காரர் மாமாவிடம் பேசி வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்ல போகிறார் என்று சொல்லி சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். அடுத்ததாக ராஜி மற்றும் கதிர் மட்டும் தனியாக வீட்டில் இருப்பதால் கதிரை சாப்பிட வைக்க ராஜி கூப்பிடுகிறார். ஆனால் கதிர் இப்போ எனக்கு வேண்டாம் என்று சொல்லிய நிலையில் ராஜி விடாப்பிடியாக கதிரை சாப்பிட கூப்பிடுகிறார். கதிர் மறுத்த நிலையில் இருவரும் ஓடி பிடித்து விளையாடும் அளவுக்கு வீட்டுக்குள்ளேயே ஓடிக்கொண்டு அட்ராசிட்டி பண்ண ஆரம்பித்து விட்டார்கள். இதுவும் நல்லாத்தான் இருக்கிறது என்பதற்கேற்ப இருவரும் சொல்லாமலேயே காதலிக்க ஆரம்பித்து விட்டார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பார்க்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.